மண்டலம் 5, பகுதி 12, வார்டு 53க்குட்பட்ட மின்ட் அருகே பெருநகர சென்னை மாநகராட்சி உட்பட்ட இடத்தில் தமிழக அரசு கட்டித்தந்த கால்நடை விவசாயிகளுக்கான நவீன மாட்டுத் தொழுவத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மற்றும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் காணொலி மூலமாக ஒரு சில தினங்களுக்கு முன்பு திறந்து வைத்தனர். அதன்படி நவீன மாட்டுத் தொழுவத்தை இன்று ஆய்வு செய்த மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் PK Sekar Babu அவர்கள் நவீன மாட்டுத் தொழுவத்தின் வசதிகளை மேம்படுத்தி நவீன மாட்டுத் தொழுவத்தின் நிர்வாகம் மற்றும் பராமரிப்பு பொறுப்பினை தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர், கால்நடை விவசாயிகளின் பாதுகாவலரும் பிரபல வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்களிடம் ஒப்படைத்தார். நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் PK Sekar Babu அவர்களின் திருக்கரங்களால் கால்நடை விவசாயிகளுக்கு பால் ஜோடுதலை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்தார்கள். சக்சஸ் டிவிக்கு நியூஸ் வழங்கிய தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைமை நிலை செயலாளர் திரு சாய் கண்ணன் அவர்களுக்கு நன்றி.